ஆபத்து ரொம்ப வர்றது உண்டு. அனுபவிச்சவன் சொல்ற. மீடியாக்கரா இருந்துட்டு போனா ஒரு பிரச்சனையும் வராது. சில வேளைகளில் நமக்கு என்ன எதிர்ப்புன்னா, நம்ம மேல தொண்டர்கள் காட்டுற பாசமே மற்றவர்களால் ஆபத்தா வந்து முடிஞ்சிருது. திருச்சி மாநாட்டில் தோழர்கள் என்னை தங்கள் சகோதரனாக எண்ணிக்கொண்டு ஒன்னே முக்கால் மணிக்கு அந்த சாப்பாட்டுக்கு எல்லாரும் போற நேரத்துல என்னை பேச அழைத்த போது உணவு பொட்டத்தை தூக்கி எறிஞ்சிட்டு உள்ளே ஓடி வந்த திமுக தோழர்கள் அந்த ஒன்னே முக்கால் மணிக்கு மேல நான் பேசுகிற பொழுது காட்டிய அந்த அன்புதான் என்னை திமுகவிலிருந்து நீக்குவதற்கே காரணமாயிற்று. அதனால கைதட்டுச்ச வேலை ஆபத்தாவும் முடிஞ்சிடும். அந்த பரந்த மனப்பான்மை வேணும். அண்ணாவுக்கு இருந்தது. அண்ணாவுக்கு இருந்த பரந்த மனப்பான்மையினால எல்லாரையும் அரவணைத்தார். கோடிக்கணக்கான மக்கள் இதயத்தில் அணையாத ஜோதியாகிவிட்ட புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவரை என் மடியில் விழுந்தது ஒரு கனி, அதை இதயத்தில் எடுத்து வைத்துக் கொண்டு என்று சொல்லக்கூடிய அந்த பரந்த எண்ணம் தாயை போன்ற உள்ளம் கொண்ட அண்ணாவுக்கு இருந்தது. எல்லோரையும் அரவணைத்தார். கலைஞரை, நாவலரை, பேராசிரியரை, ஆசை தம்பியை, சிற்றரசை எல்லோரையும் அரவணைத்தார். மதுரை முத்துவை, அன்பில் தர்மலிங்கத்தை, கே வி கே சாமியை எல்லோரையும் அரவணைத்தார். மன்னை நாராயணசாமியை எல்லோரையும் அரவணைத்தார். எழுத்தாளர்களை, கலைஞர்களை, பேச்சாளர்களை, அத்தனை பேரையும் அரவணைத்ததன் காரணமாகத்தான் அண்ணா மாபெரும் இமயமாக இயக்கத்தை வளர்த்து உருவாக்கினார். அந்த தன்மை வேணுமே. கள்ளக்குடியிலே போராட்டத்தை, திட்டத்தை அண்ணா வகுத்து கொடுக்கவில்லை. இவராக ஒரு போராட்ட திட்டத்தை வகுத்துக் கொண்டார். அண்ணா குறை சொல்லவில்லையே, பாராட்டல்லவா செய்தார். சென்ட்ரல் ரயில்வே நிலையத்திலே கலைஞர் இறங்குகிறார். கள்ளக்குடி போராட்டத்திலே விடுதலையாகி மக்கள் திலக எம்ஜிஆர் வரவேற்க போகிறார். கூட்டம் அலை மோதுகிறது. திமுக வளர்ந்து வர்ற நேரம். அந்த கூட்டத்தில் எல்லோரையும் விலக்கிக் கொண்டு, எம்ஜிஆருடைய உடல் வலிமை யாருக்கும் கிடையாது, அந்த அவருடைய அந்த மன வலிமையும் உடல் வலிமையும் கூட்டத்தை விலக்கி அப்படி தூக்கிட்டு வராரு கலைஞரை எம்ஜிஆர். அப்பதான் அவருடைய வாட்சை அவனும் அடிச்சுட்டு போயிட்டான். அது களவாங்கணும்னு எடுத்திருக்க மாட்டான். எம்ஜிஆர் போட்டுக்கிற வாட்சை தொட்டு நம்ம கொண்டு போயிட்டா நல்லா இருக்குமேனு கொண்டு போயிருப்பான். நான் அதை தப்பா சொல்லல, அது வந்து வரலாற்று நடந்த ஒரு சம்பவம். அந்த அண்ணா வந்து அதை பாராட்டினார். நான் ஈழத்துக்கு சென்று மரண பூமியில் பிரபாகரனை சந்தித்து விட்டு உயிரோடு திரும்பி வந்த போது அந்த அணுகுமுறை இல்லையே.
அண்ணாவின் அணுகுமுறை இல்லையே, என் தம்பிதானே, அவன் போய்விட்டு வந்தான் என்று பாராட்டும் மனம் இல்லையே, என் தம்பியா என்னை கொலை செய்வான், அப்படி உயிர் போனா போயிட்டு போகுது அப்படி சொல்லி இருந்தால் எந்த உயர்ந்த இடத்துக்கு போய் இருந்திருப்பீர்களே. உங்கள் மீது உளி பாய்ந்த போது ஓடி வந்தவன் அல்லவா நான்? உங்களை பாதுகாக்க உயிரை கொடுக்க துணிந்து வந்தவன் அல்லவா நான்? தத்தா நமர் என்று சொன்னார் சேக்கிழார் புராணத்திலே. ஆம், மெய்யெல்லாம் நீர் பூசி வேணிகள் முடித்து கட்டி கைகளில் கரைபடி புத்தக கவளி ஏந்தி, ஆயுதம் மறைத்து வைக்கப்பட்ட புத்தக கவளி ஏந்தி புகுந்தனன் முத்தநாதன் எழுதுறார். கொலை செய்யணும்னு போறான். மன்னரை கொலை செய்ய வேண்டும் என்று அவர் வணங்குவது சிவபெருமானை. மெய்யெல்லாம் நீர் பூசி வேணிகள் முடித்து கட்டி சிவனடியார் தோற்றத்திலே செல்லுகிறார் முத்தநாதன். ஆக வந்தவர் சிவனடியார் என்று மன்னன் அவரை வரவேற்று உட்கார வைத்து உபசரிக்கிறார். அந்த புத்தக கட்டுக்குள் மறைத்து வைத்திருந்த கட்டாரியை கொண்டு மன்னனை குத்தி சாய்க்கிறான் முத்தநாதன். ரத்த வெள்ளத்திலே துடிதுடித்து சாய்கிறான் மன்னன். அரவம் கேட்டு உள்ளே ஓடி வருகிறான் மெய்க்காவலன் தத்தன். மன்னர் ரத்த வெள்ளத்திலே கிடக்கிறார். கையிலே கட்டாரியோடு சிவனடியார் வேகத்திலே நுழைந்து விட்ட வஞ்சகன் கொடியவன் முத்தநாதன் கையிலே கட்டாரி, கட்டாரியில் வழிந்தோடும் ரத்தம். மன்னரோ துடிதுடித்து ரத்த வெள்ளத்தில் கிடக்கிறார். வாளை ஓங்குகிறார். துண்டாக தலையை வெட்ட வேண்டும் என்று வாளை ஓங்குகிறார். தத்தா நமர், அவர் நம்மவர், ஒன்னும் செய்யாத, அவர் வெட்டிராத. தத்தா நமர் என்று சொல்லி இவரை பாதுகாப்பாக நாட்டு எல்லை வரையிலே நீ கொண்டு போய் விட்டு விட்டு வர வேண்டும் என்பது வேந்தனின் கட்டளை என்று சொல்லி அவன் மன்னனின் கட்டளையை நிறைவேற்றுவதற்காக உருவிய வாளோடு பாதுகாத்து தேசத்தின் எல்லையை கடந்து விட்டுவிட்டு அவன் உயிரோடு பாதுகாக்க அனுப்பிவிட்டேன் என்ற செய்தி வருகிற வரை ஆவியை தக்க வைத்துக் கொண்டிருக்கின்றான் மன்னன். இது இந்த நாட்டிலே சொல்லப்படுகின்ற ஒரு வரலாறு, ஒரு செய்தி. அதுபோல என் தம்பியா என்னை கொலை செய்வான், அப்படி உயிர் போனா போயிட்டு போகுது என்று சொல்லியிருக்க வேண்டாமா? ஆனால் திட்டமிட்டு அன்றைக்கு தூக்கி எறிந்து, உழைத்த கட்சியிலிருந்து தூக்கி எறியப்பட்டு கொலைகாரன் என்ற பட்டத்தை சுமந்து சதிகாரன் என்ற பழி சுமக்க நேரிட்டு ஆண்டுகள் பதினேழுகள ஆண்டுகளாக நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். சரி.